சூரத்து ஜுஹ்ருஃப் 45வது வசனம், வஸ்அல் மன் அர்சல்னா மின் கப்லிக மிர் ருசுலினா அஜஅல்னா மின் தூனிர் ரஹ்மானி ஆலிஹத்தன் யஅபுதூன். உங்களுக்கு முன்னால் முஹம்மதே நபியே, உங்களுக்கு முன்னால் நாங்கள் அனுப்பிய தூதர்களிடத்தில் நீங்கள் கேளுங்கள், அல்லாவை விட்டுவிட்டு ரஹ்மானை விட்டுவிட்டு அவர்கள் வணங்குவதற்கு வேறு கடவுள்களை நாங்கள் ஏற்படுத்தினோமா? ரஹ்மானை விட்டுவிட்டு அந்த மக்களுக்கு வணங்குவதற்கு வேறு கடவுள்களை நாங்கள் ஏற்படுத்தினோமா என்று உங்களுக்கு முன்னால் நாங்கள் அனுப்பி வைத்த தூதர்களிடத்திலே முஹம்மதை நீங்கள் கேளுங்கள் என்ற இந்த வசனம் அதாவது பைத்துல் மக்திஸில் வைத்துத்தான் இறங்கியது. இது ரசூலுல்லாஹ்வுடைய இஸ்ரா பயணம் எங்களுக்கு தெரியும், விண்ணுலக யாத்திரை பயணம். அந்த பயணத்தின் பொழுது பைத்துல் மக்திஸில் வைத்து இறங்கிய வசனம். எனவே இந்த சூறாவை எதில் சேர்ப்பது என்ற சிக்கல் வருகின்றது. அதனால் மக்காவில இறங்கிய சூறாவை மக்கி சூரா என்றும் மதீனாவில் இறங்கிய சூறாக்களை மதனியா என்றும் நாங்கள் வகைப்படுத்துவதில் சிக்கல் இருக்கின்றது. மக்காவுக்கும் மதீனாவுக்கும் வெளியே சில சூறாக்கள் சில வசனங்கள் இறங்கி இருக்கின்றன. அந்த சூறாக்களையும் வசனங்களையும் எதில் சேர்ப்பது என்ற சிக்கல் இருக்கின்றது. எனவே அது ஒரு நிலையான அளவுகோலாக இல்லை. இரண்டாவது அளவுகோல், மக்காவாசிகளை பார்த்து பேசக்கூடிய சூறாக்களை மக்கியா என்றும் மதீனாவாசிகளை பார்த்து பேசக்கூடிய சூறாக்களை மதனியா என்றும் நாங்கள் வகைப்படுத்தலாம் என்ற ஒரு அளவுகோலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மக்காவாசிகளை பார்த்து பேசக்கூடிய சூறாக்கள் யா ஐயுஹன் நாஸ் என்று ஆரம்பிக்கும், மக்களை என்று ஆரம்பிக்கும். மதீனாவாசிகளை பார்த்து பேசக்கூடிய சூறாக்கள் யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை என்று விழித்து பேசும். எனவே இப்படி யா ஐயுஹன் நாஸ் என்று வரக்கூடிய சூறாக்களை மக்கியா என்றும் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்கள் என்று வரக்கூடிய அந்த வசனங்கள் வரக்கூடிய சூறாக்களை மதனியா என்றும் வகைப்படுத்தலாம் என்ற ஒரு அளவுகோலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதிலும் சிக்கல் இருக்கின்றது, இதிலும் சிக்கல் இருக்கின்றது. ஏனென்றால் சில அத்தியாயங்களில் யா அய்யுஹன் நாசும் கிடையாது, யா அய்யுஹல்லதீன ஆமனும் கிடையாது. உதாரணத்திற்கு இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக்க வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அபுத்தர். அங்கு யா அய்யுஹன் நாசும் கிடையாது, யா அய்யுஹல்லதீன ஆமனும் கிடையாது. எனவே இதை நாங்கள் இதில் சேர்ப்பது சிக்கல் இருக்கிறது. அதே போன்று சில யா அய்யுஹன் நாஸ் என்று வரக்கூடிய சில சூறாக்களில் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற வசனமும் வருகிறது. அதே போன்று யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று வரக்கூடிய அந்த சூறாக்களில் யா அய்யுஹன் நாஸ் என்ற வசனத்தையும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எனவே இப்படியான சூறாக்களை, இரண்டும் வரக்கூடிய சூறாக்களை எதில் சேர்ப்பது என்ற அந்த சிக்கல் இருக்கின்றது. எனவே இந்த இரண்டாவது அளவுகோலும் ஒரு சரியான அளவுகோலாக இல்லை. மூன்றாவது அளவுகோல் தான், அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத்திற்கு முன்னால் அருளப்பட்ட சூறாக்கள் மக்கியா என்றும், ஹிஜ்ரத்திற்கு பின்னால் இறக்கப்பட்ட சூறாக்கள் மதனியா என்றும் வகைப்படுத்தலாம். இதுதான் ஒரு நுணுக்கமான சரியான அளவுகோலாக இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலே, தஃப்சீர் கலை அறிஞர்களுக்கு மத்தியிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அளவுகோலாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த சூறாவை பொறுத்தவரைக்கும் இது ரசூலுல்லாவுடைய ஹிஜ்ரத்திற்கு முன்னால் அருளப்பட்ட ஒரு சூறாவாக இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல் Quran இன் அத்தியாயங்களை பொறுத்தவரைக்கும் 114 அத்தியாயங்கள், 114 சூறாக்கள் இருக்கின்றன. அதிலே 82 சூறாக்கள் மக்கியா, சுவர் மக்கியா, மக்கியா சூறாக்கள் என்றும், 20 சூறாக்கள் சுவர் மதனியா, மதனியா சூறாக்கள் என்றும் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. 12 சூறாக்களை எதில் சேர்ப்பது என்பதில் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடு நிலவுவதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக மக்கியா சூறாக்களை பொறுத்தவரைக்கும் அது தௌஹீதை பற்றி பேசும், அகீதாவை பற்றி பேசும். அதாவது நம்பிக்கை கோட்பாடுகளை பற்றித்தான் பெரும்பாலும் மக்கியா சூறாக்கள் பேசும். நாங்கள் அந்த சூறாக்களை ஓதுகின்ற பொழுதே, கருத்தோடு அதை நாங்கள் ஓதுகின்ற பொழுதே எங்களுக்கு விளங்கும், இது அக்கீதாவை பற்றி பேசுகின்றது, இது தௌஹீதை பற்றி பேசுகின்றது, இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட்டை பற்றி பேசுகின்றதா, அது மக்கியா சூறாவாக பெரும்பாலும் இருக்கும். ஆனால் மதனியா சூறாக்கள் சட்டங்களை பற்றி பேசும். சட்டத்திட்டங்கள், தொழுகையின் சட்டங்கள், ஜிஹாதுடைய சட்டங்கள், பெண்களுடைய சட்டங்கள், இப்படி சட்டத்திட்டங்களை பேசுகின்ற சூறாக்களாக பெரும்பாலும் மதனியா சூறாக்கள் இருக்கும் என்பதை நாங்கள் அல் Quran இலே பார்க்க முடியும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சூறாவை பொறுத்தவரைக்கும் இதற்கு பல பெயர்கள் இருக்கின்றன. இந்த சூறாவுக்கு பல பெயர்கள் இருக்கின்றன. ஒரு சூறாவுக்கு பல பெயர்கள் இருப்பதே அந்த சூறா ஒரு சிறப்புக்குரிய சூறா என்பதற்குரிய அடையாளம். ஒரு சூறாவுக்கு பல பெயர்கள் இருப்பது அந்த சூறாவுக்கு பல சிறப்புகள் இருக்கின்றது என்பதற்கான அடையாளமாக இருக்கின்றது. அதிலே பிரபல்யமான பேரு தான் சூரத்துல் இஹ்லாஸ். எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த அல் Quran இல் எழுதப்பட்டிருக்கக்கூடிய பேரு தான் சூரத்துல் இஹ்லாஸ். சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொன்னால் அரபு பாஷையிலே அஹ்லச என்றால் விடுதலை செய்தான், விடுவித்தான். இஹ்லாஸ் என்றால் விடுவிப்பது. ஏன் அந்த பெயர் இந்த சூறாவுக்குரிய பெயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால், இந்த சூறாவிலே நாங்கள் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து விலகிக் கொள்வதற்கான ஒரு சிறப்பு அந்த சூறாவிலே இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து முழுமையாக எங்களை விடுவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த சூறாவாக இந்த சூறா இருக்கின்றது. அதனால் இதற்கு சூரத்துல் இஹ்லாஸ் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக, இந்த சூறாவிலே அல்லாஹு தாலாவை விட்டும் எல்லா குறைகளையும், ஐபுகளையும், எல்லா குறைபாடுகளையும் இந்த சூரா அல்லாஹ்வை விட்டும் நீக்குகின்றது. அல்லாஹ்வுக்கு ஆட்சியில் நிகராக, சமனாக, உதவியாளர்களாக மற்றவர்கள் இருக்கின்றார்கள் என்ற கருத்தை இந்த சூரா நீக்குகின்றது. எனவே சுரக்காக்களை, அல்லாஹ்வுக்கு சமனானவர்களையும் குறைபாடுகளையும் விட்டு அல்லாஹ்வை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூரா இருக்கின்ற காரணத்தினால் இதற்கு சூரத்துல் இஹ்லாஸ் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது என்றும் தஃப்சீர் கலை அறிஞர்கள் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கின்றார்கள்.
இன்னொரு காரணம் என்னவென்றால் சூரத்துல் இஹ்லாஸ் என்று பெயர் சூட்டப்பட்டதற்கான மூன்றாவது ஒரு காரணம், இந்த சூராவிலே அம்ரு நஹி கிடையாது. அம்ரு நஹி என்றால் கட்டளைகள் கிடையாது, தடைகள் கிடையாது. இப்படி செய்யுங்கள், அப்படி செய்யுங்கள், இப்படி செய்ய வேண்டாம், அப்படி செய்ய வேண்டாம் என்ற கட்டளைகள் கிடையாது. எனவே அவாமிர் நவாஹி, ஏவல்கள் தடைகளை விட்டும் நீங்கிய ஒரு சூரா. அதனால் சூரத்துல் இஹ்லாஸ் என்று இதற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு காரணமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னொரு காரணம், இந்த சூரா முழுக்க முழுக்க தௌஹீதை பற்றி மாத்திரம் பேசுகின்ற சூரா. இந்த சூரா தௌஹீதை பற்றி, அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவதை பற்றி மாத்திரம் பேசுகின்ற சூரா. அதனால் இதற்கு சூரத்துல் இஹ்லாஸ் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு காரணமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி பல காரணங்கள் தஃப்சீர் கலை அறிஞர்களால் சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்படியோ சூரத்துல் இஹ்லாஸ் என்ற பெயர் தான் இந்த சூராவுக்குரிய பிரபல்யமான பெயர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு பெயர் தான் இதற்கு சூரத்து குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த சூராவுடைய முதலாவது வசனத்தை இந்த சூராவின் பெயராக சொல்லப்பட்டிருக்கின்றது. சூரத்து குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற ஒரு பெயரும் இந்த சூராவுக்கு இருக்கின்றது. இந்த பெயரைத்தான் இமாம் Bukhari ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய சஹீஹுல் Bukhari யிலே இந்த சூராவுக்கு சூட்டி இருக்கின்றார்கள். பாருங்கள், அவர்கள் அதாவது பாபு ஃபதுலி குல் ஹுவல்லாஹு அஹத், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவுடைய சிறப்பு, தலைப்பே அப்படித்தான், குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவின் சிறப்பு. அப்ப இந்த சூராவுக்கு இமாம் Bukhari ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது சஹீஹுல் Bukhari என்ற கிரந்தத்தில் சூட்டியிருக்கக்கூடிய பெயர் சூரத்து குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா என்றுதான் இந்த சூராவுக்கு பெயர் சூட்டியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த சூராவில் இருக்கக்கூடிய பெயர்களில் சூரத்து தௌஹீத், இதற்கு சூரத் தௌஹீத் என்று சொல்லப்படும். சூரத்துல் அசாஸ், அடிப்படை islam த்தின் பேசிக், islam த்தின் ஃபவுண்டேஷன் சூரத்துல் அசாஸ் என்று சொல்லப்படும். அதே போன்று சூரத்து தஃப்ரீத், சூரத்து தஜ்ரீத், அன் நஜாத், அல் விலாயா, அல் மாரிஃபா, அன் நிஸ்பா, அஸ் சமத், அல் முஅவ்விதா, அல் மானிஆ, அல் முதக்கிரா, அன் நூர், அல் ஈமான், அல் முகஷ்கிஷா, அல் மஊலா, அல் பராஆ, இப்படி பல பெயர்கள் இந்த சூறாவுக்கு இருக்கின்றது. எனவே ஏற்கனவே நாங்கள் பார்த்ததை போன்று ஒரு சூறாவுக்கு பல பெயர்கள் இருக்கின்றது என்றால் அந்த சூரா சிறப்புக்குரிய ஒரு சூரா என்பதற்கான அடையாளமாக அது இருக்கின்றது. எனவே சுமார் 20க்கு மேற்பட்ட பெயர்கள் இந்த சூறாவுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.